உங்கள் <coughs> இருவருக்கும்

சந்தோஷி Transcrição e

இதனுடைய மனைவி அபிராமி என்று இதெல்லாம் பால் கொண்டு வருவாள் இன்னும் வரவில்லையே வர

நினைப்பதுண்டு நிலக்கும் என்று

யமன கோட்டி எல்லாம் இப்பொழுது மண் கோட்டியாக மாறி விட்டதே அத்தா உங்களோடு என்னால சேர்ந்து வாழ முடியலையே திருமணம் நல்ல முடிய ஒரு முறையோடு தான் திருமணம் நடந்தது திருமணம் அடுத்தது பால் பால் கொண்டு வரும்போது நல்லா தான் இருந்தேன் என் கை மேல பட்ட உடனே

பேர் மட்டும்ன கிடையாது பேப்பர் பாய் பார்வையாளர்களுக்கு வணக்கம் தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணனும்ன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது நம்ம நம்ம பாய் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம் இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்